ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது குணத்ரய விபாக யோகத்தில் இரண்டாவது ஸ்லோகம். இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்மியமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயே ன்யவதந்தி ச. இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்மியமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயே ன்யவதந்தி ச. இந்த ஸ்லோகம் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், முதல் ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லை, அதாவது இந்த உடலின் உறவு நீங்கிய பின், அதாவது எல்லா முனிவர்களும் சர்வே முனையா பராம் சித்திம் கதாக ஞானானாம் உத்தமம் அப்படின்னு உத்தமமான ஞானத்தை அடைந்து இந்த சரீரத்தை விட்டு உடலை விட்டு உயிர் பிரிந்த பின்பு எந்த கதியை அடைகின்றார்களோ, அதாவது ஞானம் மேலிட்ட பிறகு பரம்பொருளை அடைய வேண்டும். அந்த ஞானத்தை அறிந்து பரம்பொருளை அடைந்தவர்கள் இதம் ஞானம் அத்தகைய ஞானத்தை உபாசிரித்திய பின்பற்றி மம சாதர்மியம் என்னுடைய சொரூபத்தை அடைந்தவர்கள் சர்க்கே அபி மீண்டும் சிருஷ்டியிலும் பிறப்பதில்லை. ந உபஜாயந்தே பிரளய ந வியதந்தி ச பிரளய காலத்திலும் துன்புறுவதில்லை. சாதர்மியம் என்றால் பகவான் சிருஷ்டி காலத்தில் எங்கனம் தோன்றி அழிவதில்லையோ, அதாவது பிரளயத்திலும் எங்கனம் தோன்றி அழிவதில்லையோ, அதாவது சில ஜீவன்கள், அதாவது எல்லா சரீரத்திலையும் இருக்கிற ஜீவன் பெருமாளுக்கு சேர்ந்தது. இந்த எல்லா ஜீவனும் பெருமாளுக்கு சரீரம் போனது, சரீரம் போல ஆனது அப்படின்னு சொன்னால் சரீரம் போல் உள்ளது அப்படின்னா சாதர்மியம். பகவான் எங்கனம் சிருஷ்டி காலத்தில் தோன்றி பிரளய காலத்தில் அழிவதில்லையோ அங்கனம் மாறுபடாத சாஸ்வத பதவி, அதாவது சாதர்மியம். அதை நம்ம சொன்னோம் இல்லையா, சரணாகதி பண்ணால் என்ன கிடைக்கும்? சாமியாபத்தி, ஒன்று போல இருப்பதற்கு கிடைக்கும். அதுதான் தர்மிய அமிர்தம், தர்மியாமிர்தம் என்று 12வது அத்தியாயத்தின் முடிவில் பெருமாள் சொன்னார் இல்லையா. அந்த பக்தி யோகத்தில் பற்றி பார்க்கும்பொழுது எப்படியெல்லாம் நடக்கும், அந்த பக்தியை தொடர்ந்து செய்தால் பெருமாளுண்டை எப்படி ஒரு வைகுண்டத்தில் நம்மளுக்கு இடம் கிடைக்கும். அங்கே போய் என்ன இருக்கும், சாமியா பற்றி பெருமாளுக்கு என்னெல்லாம் அனுபவங்கள் இருக்குமோ அதுபோல் அனுபவங்கள் இந்த ஜீவனுக்கும் இங்கே சரணாகதி செய்துவிட்டு செல்கின்ற ஜீவனுக்கு அது கிடைக்கும் என்பதுதான். அதான் சாதர்மியம் என்பது. பகவான் எங்கனம் சிருஷ்டி காலத்தில் தோன்றி பிரளய காலத்தில் அழிவதில்லையோ அதுபோல மாறுபடாத சாஸ்வத பதவி தர்மியாமிர்தம் என்ற நிலை கிடைக்கும். அதாவது பெருமாளை அறிந்து சர்வே முனையா பராம் சித்திம் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு, அதாவது சோஷ்ணுதே சர்வான் காமான் சக, அவன் பிரம்மத்துடன் இருந்து இன்பங்களை அனுபவிக்கிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் விரிவாக என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.